திருக்குறள் கதைகள். கதை எண் ஆயிரத்தி நூற்று பதினொன்று. நிமிர்ந்து நில். வெங்கடாச்சலம் கோபமாக கத்திக் கொண்டிருக்க, அவர் முன்னால் அவர் மகன் ராமு தலைகுனிந்து நின்று கொண்டிருந்தான். அம்மாவின் புடவை தலைப்பை பிடித்தபடி சற்று சுவாரஸ்யத்துடனும் சற்று பயத்துடனும் தன் அப்பா தன் அண்ணனை திட்டுவதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த பத்து வயதுச் சிறுவன் முரளி, அப்பா எதுக்குமா அண்ணனை திட்டுறாரு என்றான் தன் அம்மாவிடம் சற்றே ரகசியமான குரலில். அப்பா பீரோவில வச்சிருந்த பணத்தை அப்பாவுக்கு தெரியாம எடுத்துக்கிட்டு உன் அண்ணன் சினிமாவுக்கு போயிட்டு வந்திருக்கான், அதான் அப்பா அண்ணனை திட்டுறாரு என்றாள் அவன் தாய் அமுதா. சினிமாவுக்கு போறது தப்பாமா? சினிமாவுக்கு போறது தப்பில்ல, அப்பா வச்சிருந்த காச அப்பாவுக்கு தெரியாம எடுத்ததுதான் தப்பு, அது திருட்டு இல்லையா? அண்ணன் ஏமா திருடணும்? அப்பா கிட்ட கேட்டிருக்கலாமே. அப்பா கிட்ட கேட்டா அவர் கொடுக்க மாட்டாருன்னு நினைச்சு அவருக்கு தெரியாம எடுத்திருக்கான். அது சரி, அண்ணன் ஏன் தலைய குனிஞ்சுகிட்டு நிக்கிறான்? திருடினது தப்புதானே, தப்பு பண்ணிட்டமேங்கிற அவமானத்துல தான் தலை குனிஞ்சு நிக்கிறான் என்றாள் அமுதா. சில வினாடிகள் கழித்து முரளி ஏதோ நினைவு வந்தவனாக, ஏமா அன்னிக்கு அக்காவ பொன் பார்க்க வரப்ப அக்கா கூட தலைய குனிஞ்சுகிட்டு இருந்தாளே, அது ஏன் என்றான். அந்த சூழலிலும் அமுதாவுக்கு சிரிப்பு வந்தது. புதுசா யாராவது ஆம்பளைய பார்த்தா ஒரு பொண்ணு வெக்கப்பட்டு தலைய குனிஞ்சுப்பா, அது பொம்பள பிள்ளைங்களோட குணம். தப்பு செஞ்சுட்டு அதுக்காக வெக்கப்படுறது வேற, அது அவமானத்தால வர வெக்கம். நீ ஆம்பளையா பொறந்துட்ட, பொம்பளைங்கிற மாதிரி வெக்கப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல. தப்பு பண்ணினாதான் நீ வெக்கப்படணும். எப்பவுமே எந்த தப்பும் பண்ணாம நடந்துக்க, நீ எப்பவுமே தலைகுனிய வேண்டியிருக்காது என்றாள் அமுதா. பொருட்பால் குடியியல் அதிகாரம் நூற்றி இரண்டு. நாணுடைமை. குறள் ஆயிரத்து பதினொன்று. கருமத்தால் நாணுதல் நாணும் திருநுதல் நல்லவர் நாணுப் பிற. பொருள்: இழிவான செயல்களுக்கு வெட்கப்படுவதே அனைவர்க்கும் பொதுவான நாணம். அழகிய நெற்றி கொண்ட பெண்களின் இயல்பான நாணம் வேறு வகையாகும்.